Germany டோட்முண்ட் கோபுரா ஞானம் வழங்கும் தமிழர் தெரு திருவிழா அதிரடி மலிவு விற்பனை செப்டம்பர் 5, 6, 7 தேதிகளில் Germany டோட்முண்ட் நகரில் நடைபெறும் தமிழர் தெரு திருவிழாவுக்கு வருகை தரும் உங்களை கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தாரும் அன்போடு வரவேற்கின்றார்கள். அழகிய நவீன புடவை தினுசுகள் அனைத்தும் அதிரடி மலிவு விலையில். கோபுரா ஞானம் டோட்முண்ட். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. ஜெர்மனியில் 16 ஆண்டுகளுக்கு மேலாக ஆசிரியை ஒருவர் பாடசாலைக்கு செல்லாமல் இருந்திருப்பது பெரும் சர்ச்சையை தோற்றுவித்துள்ளது.
டூஸ்பர்க் நகரத்தைச் சேர்ந்த ஒரு பாடசாலை ஆசிரியையானவர் 16 ஆண்டுகள் பாடசாலைக்கு செல்லாமல் தனக்கு சுகயினம் என்ற காரணத்தை காட்டி வீட்டில் இருப்பதாக தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் மாநில அரசாங்கமானது இந்த 16 ஆண்டுகள் பாடசாலைக்கு செல்லாத இந்த ஆசிரியை மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்த முனைந்த பொழுது இந்த ஆசிரியையானவர் இந்த மருத்துவ பரிசோதனை திட்டத்துக்கு எதிராக நீதிமன்றத்தை நாடியதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது நகர நிர்வாக நீதிமன்றத்தில் இவர் மனு தாக்கல் செய்ததாகவும் இந்த நகர நீதிமன்றமானது இந்த ஆசிரியையானவர் தன்னை மருத்துவ சிகிச்சைக்கு அன்றில் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்த வேண்டும் என்று ஆணையிட்டதாகவும் இந்த ஆணைக்கு எதிராக மாநில நிர்வாக நீதிமன்றத்தில் இவர் மேன்முறையீடு செய்ததாக தெரிய வந்திருக்கின்றது. தற்பொழுது இந்த மேன்முறையீட்டை விசாரித்த நீதிமன்றமானது இந்த ஆசிரியையானவர் கட்டாயம் மருத்துவ பரிசோதனைக்கு தன்னை உட்படுத்த வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கியதாக தெரிய வருகின்றது.
Germany நாட்டில் தேவாலயங்கள் மீதான தாக்குதல்கள் அதிகரித்து வருகின்றன.
ஜெர்மன் நாட்டில் தேவாலயங்கள் மீது நடாத்துகின்ற தாக்குதல் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது 2015ஆம் ஆண்டு தொடக்கம் இந்த வன்முறை சம்பவங்கள் எண்ணிக்கை பாரிய அளவு உயர்ந்துள்ளதாக கத்தோலிக்க தேவாலய திருச்சபை மற்றும் ஏனைய தேவாலயத்தினுடைய கூட்டமைப்புகள் தமது அறிக்கையில் தெரிவித்திருக்கின்றன. குறிப்பாக தேவாலயங்களை சேதப்படுத்தல் மற்றும் இயேசு கிறிஸ்துவின் உருவச் சிலைகளை சேதம் செய்தல் மற்றும் புனித பைபிளை சேதப்படுத்தல் போன்ற சம்பவங்கள் அதிகரித்து வருவதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது கத்தோலிக்க திருச்சபைக்கு எதிரான கொள்கைப்பாடு மற்றும் கிறிஸ்தவத்துக்கு எதிரான கொள்கைப்பாடு போன்ற சம்பவங்கள் கூட இதில் பதிவாகியுள்ளதாக தெரிய வருகின்றது.
Germany டோட்முண்டில் தமிழர் தெரு திருவிழா 2025 செப்டம்பர் 5, 6, 7 தேதிகளில் தமிழர் பாரம்பரிய கலை கலாசார நிகழ்ச்சிகளும் Germany தமிழர் தெரு திருவிழாவை அலங்கரிக்கின்றன. நீங்களும் தயாராகுங்கள்.
Germany நாட்டில் பெண்கள் மீதான வன்முறைகள் அதிகரித்து வருவதாக புள்ளி விவரம் வெளியாகியுள்ளது.
ஜேர்மனியில் பெண்கள் மீதான வன்முறை சம்பவங்கள் கடந்த ஆண்டு அதிகரித்துள்ளதாக புள்ளிவிவரம் ஒன்று தெரிவிக்கின்றது. அதாவது 2024ஆம் ஆண்டு 2,65,942 சம்பவங்கள் இவ்வாறு பதிவு செய்யப்பட்டதாக போலீஸ் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் 2023ஆம் ஆண்டு இவ்வகையான சம்பவங்கள் 2,50,000 பதிவு செய்யப்பட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. பெண்கள் மீதான வன்முறை சம்பவங்களை குறைப்பதற்காக ஜெர்மன் அரசாங்கம் பல திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு உத்தேசித்து வருவதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது நீதிமன்றங்களால் குற்றவாளியாக இனம் காணப்பட்ட ஒரு நபருக்கு எலக்ட்ரானிக் புஷ் ஃபெசல் என்று சொல்லப்படுகின்ற மின்சார கருவியொன்று அவர்களுடைய காலில் பொருத்தக்கூடிய சூழ்நிலை உள்ளதாகவும், இவ்வாறு பொருத்தப்பட்ட நிலையில் இந்த நபரானவர் தனது மனைவி அன்றைய காதலியை அணுகும் பொழுது இந்த மின்சார உபகரணமானது போலீஸ் திணைக்களத்துக்கு சமிக்ஞை ஒன்றை அறிவிக்கும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இதன் மூலம் எதிர்வரும் காலங்களில் நடைபெறுகின்ற வன்முறை சம்பவங்களை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரலாம் என்று தெரிய வருவதாக இந்த பத்திரிகையானது தனது செய்தியில் தெரிவித்திருக்கின்றது. இஸ்பானிய நாட்டில் 2009ஆம் ஆண்டு தொடக்கம் இவ்வையான மின்சார கருவிகள் குற்றவாளிகளுக்கு பொருத்தப்பட்ட நிலையில் இந்த வன்முறை சம்பவங்கள் மிகவும் குறைவடைந்துள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது குடும்ப வன்முறை என்று கூறும் பொழுது கணவன் என்ற மனைவியானவர் இந்த குடும்ப வன்முறையின் மூலம் கொலை செய்யப்பட்ட சம்பவங்கள் 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு ஸ்பானிய நாட்டில் பதிவாகப்படவில்லை என்றும் இந்த பத்திரிகை செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜேர்மனியில் அகதி ஒருவர் நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டுள்ளார்.
பாகிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த ஒரு அகதியானவர் ஜெர்மன் நாட்டில் வதிவிட விசாவ வழங்கப்பட்ட நிலையில் இவர் பயங்கரவாத சம்பவங்களில் ஈடுபட்டார் என்ற அடிப்படையில் நீதிமன்றத்தினால் இவருக்கு தண்டனை வழங்கப்பட்டதாக தெரிய வருகின்றது. இந்த தண்டனையை அனுபவித்த பிற்பாடு இந்த நபர் வாழுகின்ற பிரதேசத்தின் பொறுப்பான வெளிநாட்டவர் காரியாலயமானது இவரை சொந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்ப முயற்சி செய்ததாகவும், இதேவேளையில் இவர் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்ட பொழுது தனது கழுத்தை ஒரு கத்தியால் குத்தி சேதப்படுத்த முனைந்ததாக தெரிய வந்திருக்கின்றது. பின்னர் இவர் வைத்திய சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டதாகவும், தற்பொழுது இந்த பாகிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த நபரானவர் தன்னை நாடு கடத்தக்கூடாது என்று நீதிமன்றத்தில் மனு தாக்கல் ஒன்று செய்ததாகவும், இந்த மனுவை ஆரம்ப நீதிமன்றமானது ஏற்றுக்கொண்டதாகவும் தெரிய வருகின்றது. இதேவேளை இந்த நபருக்கு வதிவிட விசா வழங்கப்பட்டு தற்போதும் இந்த சூழ்நிலை உள்ளதா என்பது பற்றி ஆராய்ந்த பொழுது ஆரம்ப நீதிமன்றமானது இவருடைய வதிவிட விசாவை வாபஸ் பெற்றதாக தெரிய வருகின்றது. இந்த வாபஸ் பெற்றதற்கு எதிராக இந்த நபரானவர் மாநில நிர்வாக நீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்ததாகவும், இந்த மேன்முறையீட்டு வழக்கானது தற்பொழுது நீதிமன்ற நிலுவையில் உள்ளதாகவும், வருகின்ற புதன்கிழமை நீதிமன்றம் இது சம்பந்தமான முடிவொன்றை எடுக்க உள்ளதாக தெரிய வருகின்றது.
சுவிட்சர்லாந்தில் உங்களுக்கு பிடித்தமான வாகனத்தை இலகு முறையில் சொந்தமாக்கிடவும் மிக குறைந்த வட்டி வீதத்தில் கடன் பெற்றுத் தருவதற்கும் முழுமையான காப்பீடு இன்சூரன்ஸ் வசதிகளுக்கும் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனங்களை தெரிவு செய்ய ஸ்கை ஆட்டோ ஆகே நிபுணர்கள் ஆலோசனைகள் வழங்கி உதவுகின்றார்கள். உங்கள் ஆசை வாகனத்தில் ஆனந்தமாக பவனி வர அழையுங்கள் 031 930 7080.
இனி உலகச் செய்திகள்.
இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை வருகின்ற 26ஆம் தேதி 8ஆம் மாதம் வரை விளக்கமறியல் வைக்குமாறு கோட்டை நீதவான் நீதிமன்ற நீதிபதி நிலுப்புள்ளி லங்காபுர ஆணையிட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது இவர் அரசாங்க சொத்தை தனிப்பட்ட தேவைகளுக்காக பயன்படுத்தினார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் இலங்கை குற்றத்தடுப்பு புலனாய்வு போலீசாரினால் விசாரணைக்கு அழைக்கப்பட்டு பின்னர் இவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர் செய்யப்பட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் இவர் தனக்கு நீரிழிவு நோய் மற்றும் தனது மனைவி புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டதாகவும் இதன் காரணத்தினால் தன்னை விடுதலை செய்ய வேண்டும் என்று தனது சட்டத்தினூடாக வேண்டுதல் ஒன்றை விடுத்ததாக தெரிய வந்திருக்கின்றது. உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் வெகு விரைவில் போர் நிறுத்தம் ஒன்று வரக்கூடிய சூழ்நிலை தற்பொழுது இல்லை என்று அமெரிக்க தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க உக்ரைனானது ரஷ்ய நாட்டுடைய எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலைகள் மீது நேற்று தினம் பாரிய தாக்குதல் ஒன்று நடத்தியதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது இந்த சுத்திகரிப்பு ஆலையில் இருந்தே ஹங்கேரி மற்றும் ஸ்லோவேக்கியா போன்ற நாடுகளுக்கு எண்ணெய்கள் பரிமாற்றம் செய்யப்பட்டு வருவதாகவும் தற்பொழுது இந்த தாக்குதலின் பிரகாரம் இந்த இரண்டு நாடுகளுக்கும் வழங்கப்படுகின்ற எண்ணெய் வளங்களானது இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. இதேவேளை உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் போர் நிறுத்தம் ஒன்று ஏற்பட்டால் இந்த போர் நிறுத்தத்தை கண்காணிப்பதற்கு சீனாவானது ஐக்கிய நாடு சபையினுடைய அதிகாரத்தின் பிரகாரம் தான் இதை நடைமுறைப்படுத்துவதற்கு தயார் என்ற கருத்தானது ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளிடையே தற்பொழுது காரசாரமான விவாதமாக மாறியிருக்கின்றது. அதாவது ஏற்கனவே சீனாவானது ரஷ்யாவின் பக்கம் சார்ந்துள்ள நிலையில் உக்ரைனின் மீது உளவு நடவடிக்கையில் சீனா ஈடுபடலாம் என்ற அச்சம் நிலவுவதாக தெரிய வந்திருக்கின்றது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ? என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே, பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்?
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட்.